இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
சூட்கேஸுடன் வந்த வங்காள பெண், மப்டியில் காத்திருந்த காவல்துறை, லிவிங் ரூமில் சிக்கிய சமாச்சாரம், விசாரணையில் வெளியான அதிர்ச்சி. கேரள மாநிலத்தில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் புழக்கங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இத்தகைய போதைப் பொருட்களால் இன்றைய இளைஞர்களின் வாழ்க்கை பெரிதும் கேள்விக்குறியாகி வருகிறது. இதனை ஒடுக்கும் நடவடிக்கையாக போதைப் பொருள் தடுப்பு வேட்டையில் போலீசார் தீவிரமாக இறங்கியுள்ளனர். ஆபரேஷன் கஞ்சா என்ற பெயரில் ஆங்காங்கே கைது சம்பவங்களும் போதைப் பொருட்கள் பறிமுதல்களும் நடந்து வருகிறது. குறிப்பாக வடமாநிலங்களில் இருந்து கடத்தப்படும் போதைப் பொருட்களை கேரளாவிற்கு பேருந்துகள் மற்றும் ரயில்கள் மூலம் கொண்டு வந்து அதனை கல்லூரி மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் விற்பனை செய்து வருகின்றனர். இதனிடையே டெல்லியிலிருந்து எர்ணாகுளம் செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயிலில் போதைப் பொருள் கடத்தப்படுவதாக ரயில்வே போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன் பேரில் சம்பந்தப்பட்ட ஆலுவா ரயில் நிலையத்திற்கு மாற்று உடையில் வந்த போலீசார் அங்கிருந்த பிளாட்ஃபார்ம்கள், ரயில் நிலைய காத்திருப்பு அறையிலிருந்த பயணிகளின் பொருட்கள் ஆகியவற்றை முழுவதுமாக ஆய்வு செய்தனர். இத்தகைய சூழலில் எர்ணாகுளம் எக்ஸ்பிரஸ் ரயிலில் வந்திறங்கிய பயணிகளை சோதனை செய்தனர். அப்போது டெல்லியிலிருந்து ஆலுவா ரயில் நிலையத்திற்கு வந்த வங்காளத்தைச் சேர்ந்த ஷர்மீன் அக்தர் என்ற பெண்ணை தடுத்து நிறுத்தினர். அப்போது அவர் போலீசார் கேட்ட கேள்விகளுக்கு முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். இதனால் சந்தேகமடைந்து அவர் வைத்திருந்த சூட்கேஸ் மற்றும் பைகளை சோதனை செய்தபோது அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்தனர். அந்த வங்காள பெண் வைத்திருந்த பையில் 1 கிலோ எடையுள்ள MDMA எனப்படும் கொடிய போதைப் பொருள் இருந்தது தெரிய வந்தது. இதன் மதிப்பு சுமார் 1 கோடி ரூபாய்க்கு மேல் இருக்கும் என சொல்லப்படுகிறது. இதையடுத்து அந்த பெண்ணை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்த போதைப் பொருட்களை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து அந்த பெண்ணிடம் இந்த போதைப் பொருட்கள் எங்கிருந்து கடத்தப்பட்டது, இதில் யார் யார் சம்பந்தப்பட்டு இருக்கிறார்கள் என்ற பல்வேறு கோணங்களில் துப்பு துலக்கி வருகின்றனர். அப்போது அந்த பெண் கூறுகையில் இத்தகைய போதைப் பொருட்களை பெங்களூரில் உள்ள முகவர் ஒருவரிடம் வாங்கியதாக தெரிவித்தார். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய சபீர் என்ற இளைஞரை எர்ணாகுளம் வடக்கு ரயில் நிலையத்தில் வைத்து கைது செய்தனர். இதனிடையே அந்த வங்காள பெண் மற்றும் எர்ணாகுளம் இளைஞர் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கேரள மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு வரும் சூழலில் தற்போது விமான நிலையம், ரயில் நிலையங்களில் காவல்துறையினர் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் நீட்சியாக இதற்கெல்லாம் காரணமான முக்கிய குற்றவாளியை பிடிக்க தனிப்படை போலீசார் டெல்லி செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
അതൊരു രഹസ്യവിവരത്തിന്റെ അടിസ്ഥാനത്തിൽ ഒരു ഇൻഫർമേഷൻ കിട്ടി. മയക്കുമരുന്ന് ഇനത്തിൽപ്പെട്ട MDMA ആയിട്ട് വരുന്ന ഒരു കട്ടിയോ രഹസ്യ വിവരത്തിന്റെ അടിസ്ഥാനത്തിൽ നമ്മൾ ഒരു മയക്കുമരുന്നുമായിട്ട് ഒരു യുവതി വരുന്നു എന്നുള്ള ഇൻഫർമേഷൻ കിട്ടിയതിന്റെ അടിസ്ഥാനത്തിൽ വന്ന് പരിശോധിച്ചതിൽ 1 കിലോ ഓളം വരുന്ന MDMA-യുമായിട്ട് പിടികൂടിയതാണ്. ബാക്കി പ്രൊസീജിയർ നടത്തി വരുന്നത്.
എത്ര വില വരുന്നതാണ്? എങ്ങനെയാണ് ഇതിന്റെ ഓപ്പറേഷൻ? എങ്ങനെയാണ് വിവരം ലഭിച്ചത്?
വിവരം ലഭിച്ചത് ഡിസ്ക്ലോസ് ചെയ്യാൻ പറ്റത്തില്ല. അപ്പോ അത് വാട്ടർ ഹീറ്ററിന്റെ ഉള്ളില് പൊതിഞ്ഞ നിലയിലായിരുന്നു ഉള്ളത്.
എങ്ങനെയാണ് കൊണ്ടുവന്നത്?
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.